மேன்மையான குடிமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய இந்த குரல் ஒலியின் தலைப்பு சீர்திருத்தப்பட வேண்டிய மொழி அரசியல். ஒரு மொழி, இருமொழி, மூன்று மொழி, நான்கு மொழி என்ற எண்ணிக்கை சார்ந்த மொழிக் கொள்கை போலியானது அல்லது ஒரு பித்தலாட்டம். அரசியல் கட்சிகள் தங்கள் வாக்கு வங்கிக்காக போலி மொழிக் கொள்கையை பயன்படுத்துகின்றன. ஏன் எண்ணிக்கை அடிப்படையிலான மொழிக் கொள்கை போலியானது என்றால், தமிழகத்தில் உள்ள மொத்த பாடசாலைகளில் 21,725 பாடசாலைகள் ஒரு மொழி கொள்கையை பின்பற்றுகின்றன. 35,092 பாடசாலைகள் இருமொழி கொள்கையை பின்பற்றுகின்றன. 1905 பாடசாலைகள் மும்மொழி கொள்கையை பின்பற்றுகின்றன. எத்தனை பாடசாலைகள் நான்கு மற்றும் ஐந்து மொழி கொள்கையை பின்பற்றுகின்றன என்ற கேள்வியை மேன்மையான குடிமக்களிடமே விடுகிறோம். மேலும் பல்கலைக்கழக மானியக்குழு இந்தியாவில் 50க்கு மேற்பட்ட வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு இயங்க அனுமதி வழங்க இருக்கிறாங்க. இது போன்ற இந்த சூழ்நிலையில் எண்ணிக்கை சார்ந்த மொழி கொள்கை பயனற்றது. அதுபோல் திணிக்கப்பட்ட திராவிட கொள்கையும் பயனற்றது. இந்த எண்ணிக்கை சார்ந்த மொழிக் கொள்கை பயனற்றது என்றால், இந்த சமுதாயத்திற்கான தற்போதைய தேவை ஒரு தேசம், அந்த தேசத்திற்கான மொழி உரிமை கொள்கை, மொழி வளர்ச்சி கொள்கை. மொழிக்கான சமநிதி வேண்டும், அதுதான் மொழி உரிமை கொள்கை. இந்த தேசம், இந்த தேசத்தில் உள்ள இந்த தமிழ் மொழியை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்து செல்ல வேண்டிதான் மொழி வளர்ச்சி கொள்கை. நமது இனம் தமிழ் இனம், அதனால் வேண்டும் தமிழர் மாதிரி. நமது இனம் தமிழ் இனம், வேண்டும் அல்லது பின்பற்றப்பட வேண்டியது தமிழர் மரபு. நமது இனம் தமிழ் இனம், பின்பற்றப்பட வேண்டியது தமிழர் வாழ்வியல் நெறி. உள்ளம் விரிந்தால் உலகெல்லாம் சொந்தம், உள்ளம் சிறுத்தால் உறவும் பகையே என்ற இளம் குமரனாரின் வார்த்தையை நினைவு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.